எதற்கு பயந்து போய் பேசாமல் அமைதியாக அடிமையை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று யோசித்து பாருங்கள். அது எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அந்த பிரச்சனையை பார்த்து, உங்கள் சூழ்நிலையை பார்த்து, உங்கள் கடன் பிரச்சனையை பார்த்து நீங்கள் பேசுங்கள். இனி நான் அடிமை அல்ல, உனக்கு நான் அடிமை அல்ல, என்னுடைய அடிமைத்தனத்தை என் இயேசு ஏற்கனவே சுமந்து தீர்த்து முடித்து விட்டார். இனி நான் ஒருபோதும் அடிமை அல்ல, நீ என் மீது ஆளுகை செய்ய முடியாது அப்படின்னு பேசும்போது உங்களுடைய அடிமைத்தனத்தை மாற்றி கர்த்தர் உங்களை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்க இனி அடிமைகள் அல்ல, எதுக்கும் அடிமைகள் அல்ல. இயேசு கிறிஸ்து தாமே தேவனுடைய ரூபமாய் இருந்தவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். எதற்காக? இன்றைக்கு நீங்களும் நானும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிமையாக வாழ்வதற்கல்ல, எல்லாவற்றிலும் நாம விடுதலையாய் வாழும்படியாக, அவர் நமக்காக வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழும்படியாக அவர் அன்றைக்கு சிலுவையில அடிமையின் ரூபம் எடுத்தார். இன்றைக்கு நாம விடுதலையாக்கப்பட்டவர்கள், நாம எதுக்கும் அடிமைகள் அல்ல. அடுத்து அவர் மனுஷ சாயலானார். மனுஷ சாயல் என்றால் என்ன அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? பாவம், மனுஷனுடைய சாயல் எப்படி இருக்கிறது? பாவமா இருக்கிறது. அவர் மனுஷனாகவே பிறந்திருந்தாலும் மனுஷனுக்கான எந்த பாவமும் அவர் செய்யவில்லை. இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் பாவமே செய்யலைனாலும் அது பாவிதான் அப்படின்றத நம்ம சொல்றோம். ஏன்னா ஆதியில முதல் மனுஷனாகிய ஆதாம் செய்த ஒரு பாவத்தின் நிமித்தம் ஒட்டுமொத்த உலகமும் பாவத்துல விழுந்தது. அதனாலதான் ஆதாம் ஒரு பிள்ளையை பெறும்போது அந்த பிள்ளை எப்படி இருக்கிறான்? ஆதாமின் சாயலின்படியும் ஆதாமின் ரூபத்தின்படியும் இருக்கிறான். அவன் எப்படி இல்லை? தேவனுடைய சாயலின்படியும் தேவனுடைய ரூபத்தின்படியும் இல்லை, ஆதாமின் சாயலின்படியும் ஆதாமின் ரூபத்தின்படியும் இருக்கிறான் அப்படின்றத பார்த்தோம். அது என்ன ரூபம்? அது என்ன சாயல்? அது பாவத்தின் ரூபமும் பாவத்தின் சாயலுமா இருக்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்துவோ அவர் பிறப்புல கூட ஒரு பாவமும் அறியாதவர். ஏன்னா அவர் ஏற்கனவே கர்த்தர் ஆதியில சொன்னது போல அவர் ஸ்திரீயின் வித்தாய் இருக்கிறார். கர்த்தர் ஆதியில என்ன சொன்னாரு? ஸ்திரீயின் வித்து அவர் உன் தலையை நசுக்குவார் அப்படின்னு சாத்தானிடத்துல சொன்னார் இல்லையா? அது போல இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்திரீயின் வித்தா இருக்கிறார், ஒரு ஆணின் வித்து அல்ல அவர், அவர் ஸ்திரீயின் வித்து. இவர் கன்னி மரியாளுக்கு பிறந்தவர். ஆதியில ஆதாமின் வித்தாகிய சேத் எப்படி இருந்தான்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆனா இயேசுவோ தேவனுடைய சாயலின்படியும் தேவனுடைய ரூபத்தின்படியும் தான் பிறந்தாரு. அவர் பிறப்பிலும் பாவம் இல்லாதவராய் பிறந்தார், வாழும்போதும் எந்த பாவமும் செய்யவில்லை. ஆனாலும் அவர் மனுஷ சாயலை தரித்து கொண்டார். நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையில சுமந்தார். அதாவது மனுஷ சாயல்னா அந்த பாவ சாயலை தரித்து கொண்டார். இந்த உலகத்தின் ஒட்டுமொத்த பாவத்தையும் தன்னுடைய சரீரத்துல ஏற்றுக்கொண்டு மனுஷ சாயலானார். யாருக்காக?
உங்களுக்காகவும் எனக்காகவும் பாவமே அறியாத அவர் நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டு மனுஷ சாயலானார். இன்றைக்கு அவரை ஏற்றுக்கொண்ட நாம யாரும் பாவிகள் இல்லை. அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து அதற்கான தண்டனைகளை ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். அதனால இன்னைக்கு நம்ம யாரும் பாவிகள் அல்ல, அவர் நிமித்தம் நாம நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் யாரும் தங்களுடைய பாவ வாழ்க்கையை எண்ணி குற்ற உணர்வோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லி அதை நினைத்து யோசித்து யோசித்து குற்ற உணர்வுல இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் உங்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான தண்டனைகளையும் ஏற்றுக்கொண்டு முடித்து விட்டார். அப்ப இன்னைக்கு நீங்க என்ன இல்ல, பாவிகள் இல்ல, நீங்க நீதிமான்கள். சில பேர் என்ன செய்யலாம், உங்களுக்கு அந்த பழைய காரியங்களை ஞாபகப்படுத்தி நீ யாரு எனக்கு தெரியாதா, நீ அன்னைக்கு அதெல்லாம் பண்ண, இன்னைக்கு என்னவோ ரொம்ப நல்ல மாதிரி பேசு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பழைய காரியங்களை நினைவுபடுத்தக்கூடிய வகையில பேசலாம். அதை கேட்ட உடனே உங்க மனசு எப்படி இருக்கும்? ஆமா இல்ல, நான் ஒரு பாவி, என்னை தேவன் ஏத்துக்குவாரா, என்னை தேவன் அங்கீகரிப்பாரா அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு கலக்கம் வந்துரும். ஏன் அந்த கலக்கம்? ஏற்கனவே நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டீங்க, பாவ மன்னிப்புக்கு என்று மனம் திரும்பி ஞானஸ்தானமும் பெற்றுக்கொண்டீங்க, உங்களுடைய பாவங்கள் கழுவப்பட்டது, கிறிஸ்து உங்களுக்காக மரித்திருக்கிறார். இதெல்லாம் நிச்சயம் இருந்தா யாரோ ஒருத்தர் சொல்லும் போது நீங்க என்ன பண்ண தேவையில்ல, உங்க மனசு குட்டப்பட்டு நீங்கள் அந்த இடத்துல கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. சாத்தான் சில வேளைகள்ல உங்களை அப்படி வஞ்சனையா ஏமாத்துவான். நீங்களே உங்களுக்கு நீங்களே என்ன சொல்லிடுவீங்க, நான் தகுதி அல்ல, எதுக்கும் தகுதி இல்லை, தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு நான் தகுதி இல்லை, நான் பாவி, தேவன் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், தேவன் என்னை விரும்ப மாட்டார் அப்படின்னு உங்களை நீங்களே உங்க வெறுக்கும்படியா உங்க இருதயத்துல நீங்களே சொல்லிக் கொள்வீர்கள். எதனால? சாத்தான் உங்களை அப்படி ஏமாத்துறான். ஆனா அது உண்மை கிடையாது. தேவன் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் செய்த எல்லா பாவத்தையும் ஏற்கனவே அவர் சிலுவையில சுமந்து உங்களுக்கான தண்டனையையும் அவரே அனுபவித்து முடித்து விட்டார். நீங்கள் செலுத்த வேண்டிய எல்லா விலைக்கிரயத்தையும் அவர் சிலுவையில செலுத்தி முடித்து விட்டார். அதனால இன்னைக்கு நீங்க குற்ற உணர்வுல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உங்களுக்கு நீதியின் சால்வையை அணிவித்திருக்கிறார். அப்போ நீதியின் சால்வை அணிவித்திருக்கிறார்னா சால்வை முழுசா என்ன பண்ணும், நம்மளை மூடிடும் இல்லையா? அப்போ மூடும் போது நம்மளுடைய பாவங்கள் எங்க அங்க தெரியும்? கர்த்தருக்கு பாவம், நம்மளுடைய பாவம் தெரியாது. ஏன்னா நம்மள நீதியின் சால்வையினால போர்த்தி இருக்கிறார். அப்போ அவர் பார்க்கும்போது நம்மளை நீதியா தான் பார்ப்பாரு. அப்போ தேவன் உங்களை எப்படி பாக்குறாரோ நீங்க அப்படிதான் உங்களை பார்க்கணுமே தவிர மற்றவர்கள் உங்களை எப்படி பாக்குறாங்கன்றதை நீங்க பார்க்க கூடாது. தேவன் உங்களை நீதிமானா பாக்குறாரு. ஏன்னா அவர் உங்களுக்கு நீதியின் சால்வையை அணிவித்திருக்கிறார். நமக்காக அவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு மனுஷ சாயலானபடியினால இன்றைக்கு நீங்க மனுஷ சாயல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாய் நீதியின் சால்வையை அணிந்து கொண்டவர்களாய் இருக்கணும். நாம புது சிருஷ்டியா இருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம மனுஷ சாயல்ல இல்ல, தேவனுடைய சாயல்ல இருக்கிறோம்.